நம்ம ஒரு குழந்தைகள் காப்பகம் வச்சுருக்கோம். இந்த குழந்தைகள் காப்பகத்தில் எத்தனை குழந்தைங்க வராங்க அப்படிங்கிற தகவலை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது போன மாதம் ஆறு குழந்தைங்க வந்திருக்காங்க. அந்த ஆறு குழந்தையோட வயசை இங்கே அழகாக வரிசையாக எழுதியிருக்கோம் ஒரு நோட் புக்கில். ஆனால் என்ன ஆயிடுச்சு, இந்த ஆறில் ஒரு குழந்தையோட வயசு அழிஞ்சு போயிடுச்சு.
இங்கே நீல வண்ணத்தில் கொடுத்துருக்கிறது அழிஞ்சு போன குழந்தையோட வயசு.
இப்போது ஆறு குழந்தையோட வயசில் அஞ்சு வயசு தான் நம்ம கிட்ட இருக்குது, ஒன்று தொலைஞ்சு போச்சு. இப்போது இந்த தொலைஞ்சு போன வயசை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னொன்று, நம்ம மீன் அதாவது சராசரியை ஒவ்வொரு தடவையும் கணக்கிடுறது உண்டு. போன மாதம் இந்த ஆறு குழந்தை வயசோட சராசரி வயது நாலு அப்படிங்கிறத நம்ம கீழே குறிச்சிருக்கோம். இப்போது இந்த ஆறு வயசில் அஞ்சு வயசு நம்மக்கிட்ட இருக்குது, அதோட சராசரி நாலு அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு தகவலையும் வச்சு தொலைஞ்சு போன இந்த வயசை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த நீல கலரில் இருக்க தொலைஞ்சு போன வயசை நான் கேள்விக்குறியில் குறிக்கிறேன், ஒரு கொஷின் மார்க் வைக்கலாம். இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நம்மக்கிட்ட ஆறில் அஞ்சு குழந்தையோட வயசு இருக்குது, அது போக சராசரி இருக்குது. சரி, இங்கே கீழே மீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இந்த சராசரி அப்படின்னா என்ன? அதாவது மொத்த வயதோட கூட்டுத்தொகை, டோட்டல் ஆஃப் ஏஜஸ், அதாவது எல்லா வயசையும் கூட்டி அதை மொத்த எண்ணிக்கையால் வகுக்கணும். இங்கே மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. அந்த மொத்த எண்ணிக்கை அதாவது நம்பர் ஆஃப் ஏஜஸ், இந்த மொத்த வயசையும் மொத்த எண்ணிக்கையோட டிவைட் பண்ணால் வகுத்தா நமக்கு மீன் கிடைக்கும், அதாவது சராசரி வயது கிடைக்கும். இதை வேறு வழியில் எப்படி சொல்லலாம்னா, ரெண்டு பக்கமும் எண்ணிக்கையால் பெருக்கணும். அதாவது மொத்த வயதின் எண்ணிக்கையால் இடது பக்கமும் வலது பக்கமும் பெருக்குனா, இங்கேயும் பெருக்கணும் வலது பக்கமும்.
இப்போது இந்த எண்ணிக்கையும் இந்த எண்ணிக்கையும் நீங்கிடும். நீங்கிட்டா மிச்சம் என்ன இருக்கும்? இந்த மொத்த வயசோட கூட்டுத்தொகை எதுக்கு சமமாக இருக்குன்னா, இதோட சமம் மீன் அதாவது சராசரி பெருக்கல், பெருக்கலுக்காக புள்ளி வைக்கிறேன், பெருக்கல் மொத்த வயதின் எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் ஏஜஸ். இப்போது இங்கே கொடுத்துருக்கிற இந்த தகவலையும் இந்த சூத்திரத்தையும் பயன்படுத்தி நம்ம இதோட மொத்தம் இந்த டோட்டலை கணக்கிடலாம். அதை கணக்கிட்டால் இந்த தொலைஞ்சு போன வயசு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும்.
இப்போது மொத்த வயசோட எண்ணிக்கை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க, மீன் கொடுத்துருக்காங்க. மொத்த வயசு என்னென்னலாம் இருக்குது சொல்லுங்கள். முதல்ல அஞ்சு இருக்குது, ப்ளஸ் ரெண்டு இருக்குது, ப்ளஸ் கேள்விக்குறி, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், ப்ளஸ் இன்னொரு ரெண்டு இருக்குது, ப்ளஸ் நாலு, ப்ளஸ் எட்டு is equal to வலது பக்கம் என்ன இருக்குது? முதல்ல இதை வகுத்துடலாம். வகுத்தல் கீழே மொத்தம் ஆறு வயசோட எண்ணிக்கை இருக்குன்னு நமக்கு தெரியும், ஆக ஆறு. இப்போது வலது பக்கத்தில் இருக்கிற மீனை எழுதலாம். வலது பக்கத்தில் சராசரி, அதாவது சராசரி நாலு. இப்போ இதை எளிதாக்க முடியுதான்னு பார்க்கலாமா? இந்த அஞ்சு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது ஏழு, அஞ்சு கூட்டல் ரெண்டுன்னா ஏழு ஆகிடும். அடுத்து கேள்விக்குறி இருக்குது, இங்கே ஏழு, அடுத்து கேள்விக்குறி அதே கலரில் இதையும் எழுதுகிறேன். அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு, இங்கே கேள்விக்குறி இருக்குது. அடுத்து ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு, ஆறு ப்ளஸ் எட்டு பதினாலு. இப்போது ஏழு ப்ளஸ் பதினாலு இருபத்தி ஒன்று. இப்போ நம்மக்கிட்ட மிச்சம் என்ன இருக்குது? இருபத்தி ஒன்று இருக்குது, ப்ளஸ் ஒரு கேள்விக்குறி இருக்குது, கீழே ஆறு இருக்குது, அந்த பக்கம் நாலு. இப்போ
இப்போது இந்த சூத்திரத்தில் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த வயசோட எண்ணிக்கையோட பெருக்கலாம்.
அப்போது மொத்த வயது ஆறு. ஸோ இடது பக்கம் ஆறால் பெருக்கிறோம். இடது பக்கம் என்ன செஞ்சாலும் வலது பக்கமும் செய்யணும். அப்போ இந்த பக்கமும் ஆறால் பெருக்கிறோம்.
ஆறும் ஆறும் நீங்கிடும். இது நீங்கிடுச்சுன்னா மிச்சம் என்ன இருக்கும்னா
இருபத்தி ஒன்று மற்றும் இந்த கேள்விக்குறி மட்டும்தான் மிச்சம் இருக்க போகுது. அப்போது இதை தனியாக எழுதலாம். மிச்சம் என்ன இருக்குன்னா இதெல்லாம் நீங்கிடுச்சு, இதெல்லாம் எளிதாக்கியாச்சு. மிச்சம் நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த இருபத்தி ஒன்று மற்றும் இந்த கேள்விக்குறி. இருபத்தி ஒன்று ப்ளஸ்
இருபத்தி ஒன்று கூட்டல் கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறி எழுதுகிறேன். கேள்விக்குறி இது எதுக்கு சமமாக இருக்கும்னா இது சமன் நாலு பெருக்கல் ஆறு. நாலு பெருக்கல் ஆறு அப்படிங்கிறது இருபத்தி நான்கு. அப்போது இது இருபத்தி நான்குக்கு சமமாக இருக்கும்.
இப்போது இருபத்தி ஒன்னோட எதை கூட்டினா இருபத்தி நாலு கிடைக்கும்? இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருபத்தி ஒன்று கூட மூணை கூட்டினா இருபத்தி நாலு கிடைக்கும். சரி, இதை முறைப்படியே நம்ம செய்யலாம். இதை எப்படி மாற்றி எழுதலாம்னா கேள்விக்குறியை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு
இதை கேள்விக்குறி இருபத்தி நான்குக்கு சமம் அப்படின்னு எழுதலாம். கேள்விக்குறி சமம் இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு கழித்தல் இருபத்தி ஒன்று அப்படின்னா என்ன? இருபத்தி நான்கு கழித்தல் இருபத்தி ஒன்று மூணு. அப்போது கேள்விக்குறி மூணுக்கு சமம்.
அப்படிங்கிறது தான் இதோட விடை. இப்போது இங்கே ஆறில் அஞ்சு வயசு தெரிஞ்சிருக்கு, மீன் கொடுத்துருக்காங்க. இந்த சராசரியும் இங்கே இருந்த இந்த தகவலையும் கொண்டு இந்த ஃபார்முலா மூலமாக தொலைஞ்சு போன வயசு மூணு அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு.